Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அதனால் காலையிலே எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படின்ட்டு சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். இன்றைக்கி எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டீ தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இஞ்சி டீ தான் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால் இஞ்சி டீ போட்டுட்ருக்கேன். காலையிலே காஃபி டீ இந்த மாதிரி குடித்தாதான் சில பேருக்கு வந்து வேலை வந்து ஸ்பீடாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தோணுனதே இல்லை. ஏன்னா எனக்கு காஃபி டீ இது வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஆனால் நான் வந்து வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுப்பேன். எனக்கு வந்து காஃபி டீ இதெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. சில பேர் சொல்லுவாங்க காஃபி குடிக்கலாம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, டீ குடிக்கலாம் தலை வெடிக்கிற மாதிரி இருக்கும்பாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
காலையிலே டிஃபன் வந்து நம்ம முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கோதுமை தோசை வச்சு தேங்காய் சட்னி வச்சா வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிச்சன் வேலை ஒன்று ஒன்றா முடிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே பசங்களும் எந்திரிச்சிட்டாங்க. நம்ம இப்போல்லாம் வந்து பசங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு எழுப்ப வேண்டியதே இல்லை. ஏன்னா அவங்களே குயிக்காக எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ நாலு நாள் லீவ் விட்டுருக்கு பார்த்தீங்களா, ஸ்கூலாக இருந்தால் தான் எழுப்புறதுக்கு கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட், நான் குயிக்காக ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட் என்னன்னு பார்க்கலாம்.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you
hi friends, இப்போ நான் எங்கே போகிறேங்கிறத சொல்கிறேன். காலையிலே இருந்து வேக வேகமாக கிளம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கே போகிறேன்னு சொல்லலை, இப்போ நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட சேர்ந்து வேலைக்கு தான் போகிறோம். வேலைக்கு போகிறதுக்கு இவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டமா அப்படின்னு நினைப்பீங்க. வேலை அப்படின்னா என்னோட வீட்டுக்காரங்க நிறைய பில்டிங் கட்டியிருக்காங்க, அதில் நிறைய வாஸ்து பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னோட அக்காவுக்கு வந்து அவள் வீடு கட்டுறா, அது வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் கட்ட போகிறாங்க. அதுக்கு வந்து பூமி பூஜை பண்ணுறோம். தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. இது ஃபர்ஸ்ட் தை பிறந்து ஃபர்ஸ்ட் மாசத்துல அக்காவுக்கு அத்தானுக்கு எல்லாருக்கும் வழி பிறந்துடுச்சு. அவங்க வீடு கட்ட போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் அங்கே போயிட்டு பூமி பூஜைலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இன்ஜினியர் சாரோட இப்போ தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டே போகிறோம். அவங்க மற்ற நாள் செய்வாங்க, வேக வேகமாக கிளம்பி அவங்க கிளம்பி போவாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்ததில்ல, ஏன்னா அது அடுத்தவங்களோட வேலை இல்லை, இது வந்து அக்காவோட வேலைன்னொன்னே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கேருந்து அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் அக்கா வீட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். உங்களை மாதிரி ஆ
ஆ நான் யார்கிட்டயா வேலைக்கு போகிற?
பொறுப்பான அப்பா, அதனால வேலைக்கு போகல.
எம்மா
ரெண்டு பேரும் கொண்டுட்டுறிய. அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் செய்கிற இடத்த போய் பார்த்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எந்த இடத்துல நாள் செய்யணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணி கொடுத்துட்டு வர்றதுக்காக போனாங்க. எல்லாமே அவங்க ரெடி பண்ணி வைக்கிறதுக்குள்ளே அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காவல்துறை உங்கள் நண்பன். அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் நல்ல நேரம் பார்த்துட்டு கரெக்டாக அங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ஹாய். எஸ், இந்தா வரேங்க. சஞ்சய் ஹாய். நாங்கள் போய் கொஞ்ச நேரம் இருந்தோம். அதுக்குள்ளே அக்கா எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆனோடனே டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம நல்ல நேரத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம்.
மணி என்ன ஆகுதுமா? கரெக்டாக எடுத்து சொல்லு.
மணி கரெக்ட்.
அம்மா வரலையோ? சரி, நம்ம மட்டும் போமா.
ஆ போ. எல்லாருமே பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் வேண்டிட்டு வந்து நாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பக்கத்தில் இடத்துல உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கரெக்டாக அக்காவோட இடத்துல கொண்டு மணலை தட்டி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நாள் செய்ய எடுத்த ஆரம்பிக்கணும்.
இது வாசலு, இதுல இது ஹாலு, இது கிச்சனு, இது டைனிங் ரூமு, சாப்பிடுவோம்ல அந்த ரூமு, இது தூங்குறதுக்கு, இதுவும்
ஆ ஆ ஆ
இந்த வயசு கலவாணிகளுக்குலாம் என்ன செய்யறது?
தூங்குறதுக்கு. அடுத்து வந்து இது வந்து மேல கம்பி போட்டு வச்சிருப்பாங்க அதுக்கு பாக்குறதுக்கு.
பெட்ரூம் பார்த்தா தூங்குறதுக்கு திங்கிறதுக்கு.
கிச்சன் இருந்தா.
இவளுக்கு வறண்டாவா இது?
இவங்க வந்து அக்காவோட சம்மந்தி, அதாவது அத்தானோட தங்கச்சி. ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. பின்னாடி நிற்கிறவங்க அக்காவோட மாமியார்.
நீ வரதில்லை வைக்கணுமா? நீ
அதான் தெரியல எப்படி வைக்கணும்ட்டு அவங்ககிட்ட கொடுங்கோ.
அவங்களுக்கு தெரியும்.
கட்டியா கலக்கி கொடுமா.
மஞ்சள் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஓ, அந்த மஞ்சளா?
அதான் தாங்க.
இல்லை இல்லை இதில் பிரிச்சு வச்சிருக்கானே.
வாழை இலை இருக்கு.
வாழையில எங்க தான் அந்த கல்லு மேல இருக்கு பாரு.
அந்த இருக்கு கல்லு மேல.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பூமி பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எங்க மீச்சராது எங்க வா.
இவங்க தான் எங்கள் அத்தானோட தம்பி.
அந்த நிறகுடம் தண்ணியை கொண்டாங்க. தண்ணி நிறகுடம்.
அந்த அந்த இது அந்த இது இருந்துச்சுல டேங்க், இது இருந்துச்சு கேனு.
கேன் வந்து அங்கே
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
உள்ள தண்ணி இருக்கு, ஆராய்ச்சி பண்றாங்க. இங்க தண்ணி இருக்காது.
விழுந்துறாங்க, எந்த சைடு வாங்க.
போதுமா பாருங்க.
ஆரம்பிச்சிடலாம்ல?
ஆமா, ஆரம்பிச்சிடலாம்.
இங்கே நடந்து பார்த்து ஓகே சொல்கிறேன்.
பத்தி பத்து.
இப்போ சேர்ந்து எல்லாமே எடுத்து கொடுத்துட வேண்டியதானே? இதான்.
ஆ அந்த வர்றேன்ப்பா.
இப்படி தொட்டு கும்பிட்டு நீங்களும் உங்க அம்மாவும் உங்க அண்ணி உங்க அக்- அக்காவும் ஒய்ஃபும்.
சரியா?
ஆமாம், ஒரு அஞ்சு பேர்.
எத்த வாங்க, எப்பா வாங்க, வாங்க.
நீங்க போங்கன்னா யாரு போறது?
வாங்களே.
இல்ல, நீங்க இருங்க. நீங்க இருங்க.
வா. என்ன செய்யணும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அப்படியே கரெக்டா அந்த நடுவுல வச்சிருக்காங்கல்ல, அப்படியே வச்சிருங்க.
அதை டச் பண்ணி
கௌதம், முட்டங்கள் போடு.
முழங்கால் போடுங்க, ரெண்டு ஒரு முழங்கால் போட்டுக்கோங்க. ஆ சரி, தொட்டுட்டாங்க. வாங்க, வைங்க.
வெயிட் லாஸ் எவ்வளோ மெயின்னு தெரியுதா தான்?
உள்ள முக்கியமா சாமி.
எப்படி
ஆமா ஆமா அண்ணா, அப்படியே வச்சிருங்க, அவ்வளவுதான்.
உள்ள நல்லா முக்கியப்பீங்களா?
ஆ ரைட், ஓகே, போதுண்ணே. சூப்பரா இறங்கிட்டேன். எடுத்து கொடு தம்பி.
வாங்க.
எடுத்து கொடு.
பெரியப்பாட்ட கொடு.
நீ கும்பிட்டு வைங்கண்ணே.
கும்பிட்டுட்டு அவங்கள்ட்ட எப்படி வைக்கணும்னு கேட்டுக்கோங்கன்னு.
ஓகே.
எப்படி வைக்கணும்னா இந்த இந்த சைடு வைக்கணும். எண்டில் ஓகேவா? ஆமாம். ஒட்டினாப்புல குச்சி ஒட்டினாப்புல இந்த சென்டர் குளிக்க சென்டர்.
குளிக்க சென்டர், குளிக்க சென்டர். ஆ பிடிச்சி இப்படி வாங்க. அந்த அப்பா வச்சுட்டா என்ன இந்த நமக்கு அமைக்க வை. ஆ சூப்பர். ம் அடுத்தது அது மட்டும் வை. இந்த சைடு தள்ளி வா.
ப்ரேயர் பண்றா.
முழங்கால் போட்டு நிக்கு, முழங்கால் போட்டு, முழங்கால் போட்டு சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. முழங்கால் போட்டு அவங்க
அவங்க சொல்லுவாங்க.
நீங்கள் நீங்கிறமா?
இல்லை இருங்க.
வை, அம்மா பிடிச்சிருக்கேன். ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அது மூத்தா.
ஆ
அடுத்து
தாமா அதே மாதிரி தானேண்ணா?
ஆமாம், அதே மாதிரி தான் சைடு.
அவ விளம்பண்டா, நீங்கள் தான் தள்ளி விடுற மாதிரியே இருக்கு.
பட்டாலியன் ட்ரைனிங் பா.
அடுத்து வாங்க, ஒவ்வொருத்தங்களா வாங்க.
பிள்ளைங்க வாங்க, குட்டீஸ்லாம் வாங்க.
எத்த வாங்க.
அஜய் இவங்க வாங்க. அஜய் அனு நீங்கள் வைமா எடுத்து வைங்க. சின்ன பிள்ளைங்க
போங்க.
இங்கே போங்க, வைங்க. கல்வி நிறைய இருக்கு.
பிள்ளைங்க வாங்க, பிள்ளைங்க வாங்க.
போங்கப்பா போங்க.
எத்த இந்த சைடு வாங்க.
அத்தை நீங்கள் வாங்க இந்த சைடு.
ராதா அண்ணன் கூட்டிட்டு இந்த சைடு.
இந்த ரெண்டு குட்டீஸ் வைக்கணுமா ரெண்டு பேரும்? அஜய் அண்ட் அனு.
எத்த ஏம்மா வாங்க, நீங்க வாங்க.
போங்க.
அரிசிக்கு வாங்க. ராதா வா.
தள்ளி வா.
அஜய் நீ ஒன்று வை, அதுக்கப்புறம் அப்படி வர்.
அஜய் வைமா.
நீங்கள் போங்க, நீங்க போங்க.
போங்க, நீங்கள் போங்க.
வாங்க வாங்க, என்ன வாங்கண்ணா?
எல்லாரும் தொந்தி தட்டுன்னு நினைக்காங்க போல.
ஆ என்னத்தான் இந்த வைங்க தான், நீங்கள் வைங்க.
அது மெதுவா.
அவன் வச்சுட்டாமா.
அம்மாவா செல்வம் வச்சுட்டானா?
ஆ அந்த
அது மெதுவா பிடிச்சிங்க.
தம்பி, ஒரு அரைக்குட்டியான பெரிய மண் சரியா?
கொஞ்சம் குடிங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
நாலு மூடை சிமெண்ட்டு, ஒரு பதினஞ்சு சட்டி ஜல்லி, முக்கால் ஜல்லி.
நீங்கள் போங்க போங்க போங்க,
செல்வாடியா வாரம் வாரம் நீ வாரம் எல்லாரும்
செல்வா வா,
ஜல்லியும் மண்ணும் நம்ம இடத்துல ஏற்றிக்கலாம்.
ராதாமாவா
நான் சிமெண்ட் வந்து கன்னிராஜ் கடையில்.
கூப்பிட்றாங்க போங்க.
வா ராதா வா. செல்வா
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
உங்களை கூப்பிட்றாங்க போங்க.
எல்லாம் நம்ம சேர்ந்து வச்சிடும்.
அப்படியா?
ஜோதிமா
இந்த வாரம் தான்.
பாப்பா வைக்கணுமா?
நாங்கள் சே ராதாக்கா நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க.
நீங்கள் வைங்க.
அதுக்கப்புறம் உங்கள் இடத்துல நாங்கள் வச்சு அந்த அத்தட்டை கொடுமா.
அத்தட்டை கொடுமா.
நீங்கள் அப்படி போங்க.
அடுத்த ஒரு சேர்ந்து மையா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சிருக்கோம்.
நாங்கள் சேர்ந்து வச்சுடுறோம்.
எல்லாருக்கும் தொட்டு கும்பிட்டு
எல்லாம் தொட்டு கும்பிட்டு சேர்ந்து எல்லாம் தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
ஆ சரி.
இல்லை, தொட்டு கும்பிட்டு.
தொட்டு கும்பிட்டா ஐநூறுரூவா பணம் தரணும்னு சொன்னாங்க.
சரி அதான் அப்புறம் பார்ப்போம். வரேன் பக்கத்து.
ஆனால் இப்படி ஈசான மொழியும் கன்னி மொழியும் பார்த்து.
ஆ பரவாயில்ல.
ம்
அந்த சைடு காமிச்சிருவோம், அவங்க தொட்டு கும்பிட்டு விட்டு அந்த பாட்டிகிட்ட கண்ணு.
ம்
ம் வா சாமுவேல் வா.
கௌதம் தள்ளிக்க அப்படியே.
வாஸ்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குழி தோண்டி இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த நம்பரில், அதாவது நம்மளுக்கு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி வரிசையில் வந்து கல் நம்மளுக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மொளக்குச்சி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வேம்பு குச்சி இருக்குல்ல, அதை வந்து நல்லா செதுக்கிட்டு அந்த குச்சியில் வந்து மஞ்சள் அதுக்கப்புறம் பூ வச்சு நல்லா நம்ம மஞ்சள் தடவி குச்சியில் மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து கெட்டவும் செய்கிறாங்க. அதில் வச்சு கெட்டிட்டு அதோட பூவும் கெட்டிட்டு அந்த குடும்பம் நம்ம வந்து யார் அங்கே வீடு கட்டுறாங்களோ அவங்க எல்லாருமே சேர்ந்து நம்மளுக்கு அந்த பூமியில் ஃபஸ்ட்டு அவங்க அதை தான் வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு செங்கலாக எடுத்து நம்மளுக்கு உள்ளே வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த செங்கல் மேலே என்ன செய்கிறாங்கன்னா பால் அதுக்கப்புறம் மஞ்சள் இது நம்மளுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே பூ வச்சு போடுறாங்க.
நீங்க ஊத்துங்க, நீங்க ஊத்துங்க.
நீங்க தான் சொன்னீங்க நிறைய எடுத்து போடுறேன்ட்டு. அதனால தான் இவ்வளோ ஒரு சொட்டு ஒரு சொட்டு.
அதான் தங்கம், எல்லாரும் போடணும்ல.
இந்த மஞ்சள் ஊத்துங்க.
அதான் ஒரு சொட்டு ஒரு சொட்டா ஊத்துனேன்.
அஞ்சு நிமிஷம் வந்துட்டு வாங்க.
நான் பெரியப்பாவுக்கு.
இதுக்கு தான் அந்த நேரம் குடம்னா.
ம் வேற இடம். பழம் ஒரு மூடி தேங்காய், லைட்டாக வெத்தலை பாக்கு, நாலு பேக்கிங் போட்டு நீங்கள் நாலு பேர்.
நாலு தான் கொடுக்கணுமோ?
அது இருக்கிறதா மூணாக கொடுக்கலாம், நாலாக கொடுக்கலாம், ரெண்டா.
இருக்கிறது அப்படி
ஓ, தேங்காய் முறியை கணக்கு பண்ணி சொல்றியோ?
ஆ ஆமாம், அதான் நீங்கள் அதாவது மூணு முடி தேங்காய், கொத்தனார் உங்களுக்கு ஒரு முடி தேங்காய் கொடுப்பாங்க, நீங்கள் கொத்தனாருக்கு ஒரு முடி கொடுக்கணும்.
ம்.
அது போக தம்பி உங்கள் அத்தானுக்கு ஒன்று, அண்ணனுக்கு ஒன்று, உங்கள் அம்மாவுக்கு ஒன்று.
அண்ணன் அண்ணன்
இருங்கடா, ஒரு நிமிஷம் இருங்க.
போயிட்டு வாங்கலையாம்மா?
ஆமாம் இருக்கு.
இருக்கு.
போடணுமா மண்ணே?
ம் ம்
போடணுமா மண்ணே?
உள்ள பையில கிடக்கும்.
அதான் சந்தனம். ஆ சந்தனம்.
என்னது இது? சாண்டல் பாப்பாந்தா கண்ணா இதில் வச்சுக்க.
பால் மஞ்சள் எல்லாமே கல்லுக்கு மேலே போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதில் நிறக்குடம் தண்ணி ஊற்றி சிமெண்ட்டு எல்லாமே போட்டு நம்மளுக்கு கவர் பண்ணிடுறாங்க. கொஞ்சமாக கல் வெறிய தெரிகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி நவதானியம் போடுறாங்க. போட்டாங்க
எத்த இது பிடிங்க
நீனே போட்டுக்க. வேற யாரும் போட எல்லாம் போட்டாச்சா?
எல்லாரும் போட்டாச்சு. நீங்கள் போடுங்க.
இந்த மேலே ஊற்றிடுவோம். ஊற்றணுமா அப்படியே வைக்கணுமா? சரி
நம்மளுக்கு எம்மதமும் சம்மதம். என்னதான் வாங்கின மாதிரியும் இருக்கு.
நீங்கள் வந்து முத்தனார், நீங்கள் வந்து
அண்ணா முடி தேங்காய் எடுக்கணும்ல அண்ணனுக்கு, முத்தண்ணனுக்கு
தேங்காய் வச்சு கொடுங்க.
முத்தனை ஒரு நிமிஷம்.
வாங்கிருக்கலாமோ?
பரவாயில்ல.
அடிக்கிற
ஹாய்.
வராத வாங்கிக்கோ. செல்வம் செல்வம் வா, வாங்க வா.
ம் சூப்பராக பூமி பூஜை செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாருமே சந்தோஷமாக நிறைவாக செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இனிமேல் கிரகப்பிரவேசம் வீடியோ கண்டிப்பாக உங்களோட இதே மாதிரி ஷேர் பண்ணுவேன். எல்லாமே முடியறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மதியானம் ஆயிடுச்சு. அக்கா வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டா.
இன்னும் கேட்கல. Okay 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 okay. Car காதில் ரெண்டு.
இந்த வைர மளிகை தான். டேய் போதும்டா, சாப்பிட போங்கடா. ம் சஞ்சய், சஞ்சய்மா Of பண்ணு, ஃபோனை ஆஃப் பண்ணு.
Okay okay. சாப்பிடுவோம். இது என்னது?
வாங்க சாப்பிட்லாம்.
முட்டை எடுத்து.
Mutton mutton.
ஏ சுடும் பார்த்துடா.
நிறைய இருக்குண்ணா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அஹ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாலே ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் கிளம்ப போகிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியே எல்லாருமே பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.